ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம தோட்டத்தில் களை செடிகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதை தாங்க சுத்தம் பண்ண போகிறோம். வெண்டைக்காய் செடி, கத்திரி செடியெல்லாம் களை செடிகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதாங்க சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த செடிக்கு பக்கத்தில் களை செடிங்கள்லாம் நிறையா இருந்தாலே இந்த செடிங்கள்லாம் வளர விடாது. அதனால் நம்ம அப்பைக்கப்போ அந்த செடிங்கள்லாம் சுத்தம் பண்ணிடணும். இந்த செடிங்கள்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு செடிக்கு தண்ணி பிடிச்சோம்னா செடி நல்லா வேகமாக வளரும். பாருங்கள், ஒரு வழியாக நம்ம செடிங்கள்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள், வெண்டைக்காய் செடியெல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், வெண்டைக்காய் செடி பூ வச்சிருச்சு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். இந்த வெண்டைக்காய் செடி பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாலே நிறையா பூச்சிகள்லாம் வரும். அதுக்கு வந்து பூச்சிகள் வராமல் நம்ம தான் பராமரிச்சுக்கணும். செடிகளை பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு வெண்டைக்காய் கூட நம்ம முழுசாக பறிக்க முடியாது. எல்லா வெண்டைக்காயிலையும் பூச்சி வந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பூ பூத்திருக்கும் போது லைட்டாக எறும்பு மருந்து தூவி விடலாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, செடிக்கு எந்த பாதிப்பும் வராது. எறும்பு மருந்து கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்துக்கலாங்க. வேப்பெண்ணெய் கரைசல் வந்து செடிகள் மேலே தெளிச்சு விட்டிங்கன்னா அதில் வந்து கசப்பு தன்மை இருக்கிறதுனால எறும்பும் வராது, பூச்சி அதிகமாக வராது. அதே மாதிரி கத்திரி செடிக்கும் கொடுத்துக்கலாம். ஏன்னா கத்திரி செடியிலையும் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.